வணக்கம் நண்பர்களே. இப்போது நிதி ஆயோக் உதயநிதி ஆயோக்கா அப்படின்னு எல்லோரும் கேட்குறாங்க. அப்படி தான் நினைப்பாங்க. எப்படின்னா, இப்போது இதுக்கு முன்னாடிலாம் போன தடவைலாம் 8 நிமிஷம் வீடியோலாம் போட்டார். அது தரல. அவங்க சொன்னபடி ஒன்றும் ஃபாலோ பண்ணல. பணம் மட்டும் வேணும். அப்போ எல்லாத்துக்கும் அவங்க தரதா இருந்தால் இங்கே ஒரு ஆட்சி எதுக்குன்னு கேட்பாங்களே. எந்த ஸ்டேட்டும் அப்படி ஒன்றும் இல்லை. அப்போ இப்போ மட்டும் ஏன் போகிறாரு? அதே தான் அந்த பிரச்சனை அப்படியே தான் இருந்திருக்கு. அவங்க தரல தானே, ஏன் போகிறீங்க? ஒன்றும் இல்லை, அமலாக்கத்துறை வந்து கழுத்தை சுற்றுற பாம்பு மாதிரி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது இருக்கிற கூட்டம் 5-6 மந்திரி எல்லாம் லைவில். அதுவும் நேருவெல்லாம் வந்து ஐடி கம்பெனிக்காரங்க அவங்க வந்து கிட்டத்தட்ட பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியே வந்து பேசி எல்லா டீட்டெயில் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஏதோ சீஸ் பண்ண ஃபண்டெல்லாம் இருக்கும், அதை இவங்களுக்கு அனுப்பாமல் அனுப்பிச்சு அந்த மாதிரி ட்ராப் பண்ணியிருக்காங்க கே நேருலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அவர் இருக்குன்றாங்க. அந்த மாதிரி ஒரு 5-6 சீனியர் மந்திரிலேருந்து ஏவாவேல் உட்பட எல்லாம் தான் துரைமுருகன். இதில் இப்போ உதயநிதி சேர்ந்துட்டு அப்படி டாஸ்மாக் இதில். அப்போ வேறு யாரையும் காப்பாற்றுறதுக்கு இல்லை, சீனியர்லாம் தான் இவங்களை அந்த உள்ள இவங்களை வச்சு தான் அவங்க ஜெயிக்க இது பண்ணுறது. இவங்களால் முகத்தை காய்ச்சலாம் யார் இன்றைக்கெல்லாம் ஃபேஸ்புக் ஓட்டு போடுறதுக்கு அதெல்லாம் எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட போச்சு. அப்படிங்கும்போது அவங்கள புறக்கணிச்சிட்டு இப்போ மந்திரியெல்லாம் மாற்றி விட்டாங்க இல்லையா? இல்லை செந்தில் பாலாஜி இருக்க வேண்டியது இப்போ அவர் வெளியில் இருக்கார். அப்படி அவர் போய் சரண்டர் ஆகிட்டார் வேறு மேலே. என்னால் இவங்க தான் இப்படி பண்ணுங்க. இந்த பசங்களெல்லாம் சொல்லி கொடுத்தாலே பசங்கள்லாம் போய் ஓடி போயிட்டானுங்க. அவன்லாம் யார் காலங்காலமாக தொண்டராக இருக்கவனுக்கு ஒரு 10 பைசா இல்லை. எங்கேருந்தோ வந்தவனெல்லாம் இப்படி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு கூத்தடிச்சு இப்போ பெரிய பெரிய பங்களா கோடிகளை கட்டி நடிகைகளோட இந்த மாதிரிலாம் இருந்து பண்ணிகிட்ருக்கானுங்க அப்படின்னு தகவல் வருது. ஸோ இதில் வந்து மூல காரணம் உதயநிதியோட நண்பன்றனால வந்ததுனால தான் அதிகாரியெல்லாம் அதிகாரி உண்மையை சொல்லிட்டாருன்னு இப்போ செய்திகள் வருது. அப்போ இவர் எப்படி யாரை காப்பாற்றுற சீனியரோ பையனை மட்டும் எப்படி காப்பாற்ற போய் நிதி ஆயோக் போர்வையில் போகிற போன தடவை போகல, அதே பிரச்சனை எக்ஸிஸ்டிங் இருக்குது, அவங்க ஃபண்டு தரல, அப்புறம் எதுக்கு போகிறீங்க? இப்போ அங்கே தமிழில் பேசினா யாருக்கு என்ன புரியும்? ஹிந்தி இங்கிலீஷும் தெரியாது, ஹிந்தி படிக்க வேணாட்டு. அப்போது அவன் மற்றவங்களாம் சிரிக்கிறதா சிரிப்பான். இல்லை யாரையாவது டிரான்ஸ்லேட்டராக வச்சுக்கணும். அவர் போய் இப்படி ஓரமாக நின்றுட்டு அவர் என்ன இவ்வளோ தூரம் மோடி பார்த்தாருன்னு தெரியல. மேலே நான் அவ்வளோதான், தனியாலாம் பார்க்கல. இதே மாதிரி கனிமொழி பாருங்கள், அந்த செந்தூர் இதுக்கு எல்லா கட்சியிலேருந்து போகும்போது அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ போய் அந்த பிரிட்டனில் இருக்கா அப்படி. ஸோ இதில் என்னென்ன இண்டிகேஷன்னு, நாளைக்கு இந்த சீனியரு மருமகன் கனிமொழியாக சேர்ந்து ஒரு ஏக்நாத் ஷிண்டே பின்னாடி இப்போ ஆட்சி இருக்கும்போது இல்லை, அதுக்கப்புறம் அப்போ அவங்க என்னென்னா சென்ட்ரல் நினைப்பாங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த டிஎம்கேல உள்ளே போட்டு காலி பண்ணி வரவிடாமல் பண்ணி இன்னொன்று கேட்பாங்க, காங்கிரஸை கழட்டி விடு. ஏன்னா காங்கிரஸை ஃபுல்லாக டெசிமேட் பண்ணணுன்றதான். ஏன்னா இப்போ அந்த மாதிரி ஊழல் கட்சி எந்த இதுவும் பண்ண மாட்டோம். அதே இதுதான் இவங்களும் ஸ்டேட்டில்.
அப்படிங்கும்போது இப்போது வந்து இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ பொருளாதாரத்தில் ஃபோர்த்து பிளேஸுக்கு போயிட்டோம், ஜப்பானை ஓவர்டேக் பண்ணி. அடுத்து ஜெர்மனி, இன்னொரு 2 இயர்ஸில் ஜெர்மனி ஓவர்டேக். அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 கண்ட்ரி தான் இருக்கும். அதில் இவ்வளோ சீக்கிரம் வந்த மாதிரி முடியாது, கொஞ்சம் டிலே ஆகும். ஃபஸ்ட்டு அமெரிக்கா, ரெண்டாவது சைனா இருக்குது. சரியா? இவ்வளோ தூரம். அப்போது பொருளாதாரத்தில் ஸ்டாண்டப் பல விதமான ஸ்டாண்டப் ஸ்டார்டப் பல இதெல்லாம் நிறுவனம்லாம் கொண்டு வந்து இதெல்லாம் இன்றைக்கி காங்கிரஸ் இருந்து நடக்குமா? நடக்காது. அவன் ஊழல் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். கூட டிக்கெட் வாங்கி மந்திரி வாங்கி ஊழல் பண்ணிகிட்ருப்பாங்க. அதுதான் இங்கே நடக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற தருவாயில் இப்போது பையனை காப்பாற்றுக்க போனார், முடியல, ரிட்டர்ன் வந்தாச்சு. ஸோ இதெல்லாம் ஜூலை ஆகஸ்ட்டு இதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நடக்கிறேன். அந்த ஓடி போன பசங்க வந்து பிடிச்சி அது விசாரணை பண்ணி ஏற்கனவே எல்லாம் சொல்லிட்டார் ஐபிஎஸ். அதுக்கப்புறம் வரும்போது ஜூலை ஆகஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கும். இது ஒன்று ஒன்றா மந்திரிலேருந்து ஆரம்பித்து கடைசியில் வரும் குடும்பத்தை நோக்கி. இதைத்தான் annamalai சொல்லியிருந்தார், செங்கல் ஒருவன் அந்த தான் ஒரு. இப்போ annamalaiக்குமே அகில இந்திய தலைவர் போட்டாச்சுன்னா ஒரு பொறுப்பு தருவாங்க. அப்போ அவர் இங்கே பிரச்சாரம் இல்லை என்னென்னு பாப்பா இது பண்ண ஆரம்பிக்கும் போது வந்து மெயினாக கொங்குல அதிமுக பாஜக யார் எப்படி நின்னா அந்த சப்போஸு அந்த மைனாரிட்டி இருக்கிற இடத்துல பாஜக கொடுக்காம அது ஏடிஎம்கே எடுத்துகிட்டு வேறு செக்யூர் சீட்டில் பாஜக கொடுக்கணும். அப்போ பாமக இருக்க வேண்டிய இடத்துல தருமபுரி, அதுக்கெல்லாம் பாமக, இன்னும் சவுத்துக்கெல்லாம் வேணால் தேமுதிக, இந்த மாதிரிலாம் இருந்தாச்சுனாலே போதும் இவங்களை ஓரம் கட்டுறதுக்கு. அதில் மெயினாக 50-60 சீட்டு பக்கம் கொங்குல வாங்கிடணும். ஒரு சில இடத்துல 10-20 சீட் டிஎம்கே வரணும், அதையும் கண்டெயின் பண்ணணும். அப்படிங்கும்போது ஈஸியாக மற்ற தென் மாவட்டம் போய் போகவும் போகலாம். ஏன்னா அந்த டெல்டா பக்கம் சென்னை போகும்போது அவன் அடிப்பான் திமுக அப்படின்னு இருக்குது. இதில் விஜய் ஓட்டு அர்பனில் பிரிக்கும் போது அது யாருக்கு சாதகமாக இருக்கும், அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணணும். ஏடிஎம்கே பாஜக கூட்டணி கம்பைண்டாக பண்ணணும். பண்ணால் இன்னும் ஃப்ரூட்ஃபுல் ரிசல்ட் பண்ணலாம். ஏன்னா இவனை அடித்து உள்ளே போடுமா, அதுக்கேற்ற நீ என்ன செஞ்சோம் செய்ய போகிறோன்னு சொன்னால் தான் அதுக்கு இதாக இருக்கும் அந்த ஆன்டி இன்கம்பன்சிலாம். அதனால் அதை நோக்கி தான் போகிறாங்க. ஸோ இது இன்றைக்கி பண்ணால் நாளைக்கு ஏடிஎம்கே ஆட்டோமேட்டிக். இப்போ பாருங்கள், மகாராஷ்டிராவில் வந்து ஏக்நாத் ஷிண்டே உருவானார், அப்புறம் முதல்வர் கொடுத்தாங்க. இன்றைக்கி அவர் துணை முதல்வர் தான் பாஜக. அன்றைக்கி அவ்வளோ சீட்டு இருந்துமே துணை முதல்வர் இருந்தார் ஃபட்னவிஸ், இன்றைக்கி முதல்வர். அந்த மாதிரி தான் இப்போ எல்லா இடமும் வந்தாச்சு. அடுத்து தமிழகத்தில் வரும்போது ஊழல் ஆட்சி கொண்டு வரணும்னா இவங்களை வச்சு வரணும். அடுத்து படிப்படியாக 2 திராவிடம் காலியாகும் போது உங்களுக்கு கொண்டு வர முடியும். இவங்களுக்கு வந்து இப்போ 30-40 எம்எல்ஏ வரணும். அதான் இப்போத்து கணக்கு. எப்போது 26இல் அதுக்கேற்ற மாதிரி அவங்க அந்த ஸ்ட்ரென்தன் பண்ணி வரும்போது தான் பண்ண முடியும். ஏன்னா 2 திராவிட இவ்வளோ காலம் இருந்துட்டோம். அதுக்கு தான் இப்போ போட்ட திமுக அடிக்கிறது. இன்னும் பல செய்திகளுடன் சப்ஸ்கிரைப் பண்ணி நன்றி. ஜெயின்.